Hello மாணவ கண்மணிகளே, மாணவ கண்மணிகளே அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐந்தாம் வகுப்பு பருவம் இரண்டு சமூக அறிவியல் நீர்க்கோளம் அப்படிங்கிற தலைப்பில் பார்க்க போகிறோம். நான் இதுக்கு முன்னாடி அறிவியல், கணக்கு, ஆங்கிலம், tamil, சமூக அறிவியல் போன்ற பாடங்களுக்கெல்லாம் வீடியோஸ் நிறைய போட்டிருக்கேன். நிறைய பேர் பார்த்துருக்கீங்க, மிக்க மகிழ்ச்சி. நீங்கள் அதனால் பயனடைஞ்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இப்போ இன்றைக்கி நம்ம வீடியோவில் நீர்க்கோளத்தை பற்றி பார்க்க போகிறோம். நீர் இல்லையேல் மழை இல்லை, மழை இல்லையேல் நீர் இல்லை, நீர் இல்லையேல் உயிரினங்கள் இல்லை. ஆம், எந்த ஒரு உயிரினமும் வாழ்வதற்கும் மரம் செடி கொடிகள் வாழ்வதற்கும் நீர் மிக மிக அவசியம். பூமிக்கு மேற்பரப்பில் மூன்று வகையான கோளங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னென்ன கோளம் அப்படின்னா, நீர்க்கோளம், நிலக்கோளம், வாயுக்கோளம். என்னென்ன என்னென்ன கோளங்கள்? நீர்க்கோளம், நிலக்கோளம், வாயுக்கோளம். ஆனால் வரலாற்று ஆய்வின்படி முதல்ல பூமி முழுவதும் நீர் தான் நிறைஞ்சிருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நீரில் பிரிஞ்ச ஒரு பகுதி தான் நிலப்பகுதி. அப்படி இருந்தாலும் நீர்ப்பரப்பு தான் வந்து மிக மிக அதிகம், அதில் கடல் தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இப்போ இந்த பாடத்தில் என்ன கற்றல் நோக்கம் அப்படின்னா, மாணவர்களே, எந்த ஒரு பாடத்தை எடுத்துக்கிட்டாலும் அதில் உங்களுக்கு தேவையான கான் கான்செப்ட் என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும். இந்த பாடத்தை நீங்கள் கற்றுக்கிறதுனால என்னென்ன கற்றல் நோக்கம், கற்றல் விளைவு என்ன, இதனுடைய விளைவுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்களா அப்படிங்கிறது தான் மிக மிக அவசியமான ஒன்று. இந்த பாடத்தில் நீர்க்கோளத்தின் சிறப்பு அம்சங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும். ஒவ்வொரு நீர்ப்பரப்பு பற்றியும் சொல்ல தெரியணும். நீர் பாதுகாப்பு நடவடிக்கைகளை கைப்பற்ற வேண்டும், பின்பற்ற வேண்டும். எங்கேயாவது பைப்பில் தண்ணி போயிட்டுருக்கு, எங்கேயாவது போயிட்டுருக்கீங்க, தண்ணி நிறைஞ்சு போயிட்டுருக்குன்னா உடனே போய் என்ன செய்யணும்? பைப் டேப்பை ஆஃப் பண்ணணும், தண்ணியை சிக்கனமாக பயன்படுத்தணும். அடுத்து நீர் சுழற்சியின் படிநிலைகளை தெரிந்து கொள்ளுதல். இதுதான் இந்த பாடத்தினுடைய முக்கியமான கற்றல் நோக்கங்கள்.
இப்போ வாங்க, நான் இந்த பாடத்தை வந்து ரெண்டு பகுதியாக பிரிச்சிருக்கேன். முதல் பகுதியில் நீர்க்கோளம், அந்த நீர்நிலைகளின் வகைகளை பற்றி சொல்லிட்டு, அடுத்து அந்த நீர் எவ்வாறு உருவாகுது, நீர் சுழற்சி அதை பற்றியும், அதுக்கு பிறகு பயிற்சி விடைகளையும் ரெண்டாவது வீடியோவில் பார்க்கலாம். நான் போடுற எல்லா வீடியோஸையும் நல்லா தவறாமல் பார்த்துருங்க, நல்லா பார்த்து பயனடைங்க. நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி எளிமையாக சொல்லித்தரேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிடணும், ஷேர் பண்ணணும், லைக் பண்ணணும், ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் சொல்லணும். ஓகே குட்டீஸ், வாங்க நீர் கோளத்துக்கு போகலாம். சின்ன பிள்ளைங்க அப்படின்னாலே தண்ணியில் விளையாடுறது, அதை பார்த்தாலே ரொம்ப மகிழ்ச்சி அடைவாங்க. இப்போ நீர்க்கோளம், நீர்க்கோளம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, நீர்க்கோளம் என்பது பூமியின் மேற்பரப்பில் உள்ள நீர், நிலத்தடி நீர் மற்றும் காற்றில் கலந்துள்ள நீர் ஆகிய பூமியில் உள்ள மொத்த நீரையும் குறிக்கும். இந்த நீரானது திட, திரவ மற்றும் வாயு நிலைகளில் காணப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நமது பூமி நிலக்கோளம், நீர்க்கோளம் மற்றும் வாயுக்கோளம் ஆகியவற்றால் ஆனது அப்படின்னு முதலே நான் சொன்னேன். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, நமது பூமி நிலம், நீர், காற்று ஆகியவற்றை உள்ளடக்கி இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். இந்த நீர்ப்பரப்பு பூமியின் மேற்பரப்பில் எழுபத்தோரு சதவீதம் நீரால் சூழப்பட்டது. அதாவது கடல் நீர் தான் அதிகமாக இருக்குது நம்ம பூமியில். அதிக நீர்ப்பரப்பு வந்து கடல் நீர் தான், அது எழுபத்தோரு சதவீதம். அந்த எழுபத்தோரு சதவீதத்தில் பாருங்கள், இதில் தொண்ணூற்றேழு சதவீதம் நீர் உப்பு நீராகவும், கடல் தண்ணி வந்து எப்பயும் எப்படி இருக்குன்னு சொன்னால் கடல் நீர் உப்பு தன்மையுடையது. அதனால தான் அதில் எந்த உயிரினங்கள் இறந்து மிதந்தாலும் அந்த வாடையெல்லாம் வந்து ரொம்ப இருக்காது. ஏன்னா உப்பு அவ்வளவு அந்த நாற்றத்தெல்லாம் எடுத்துரும், அதனுக்கு பவரே அதிகம். மீதமுள்ள மூணு சதவீத நீர் நன்னீராக நிலத்துக்கு அடியிலையும் ஆறுகள், ஏரிகள், பனியாறுகள் மற்றும் பனிப்பாறைகளாகவும் காணப்படுகிறது. இப்போ நன்னீர் வந்து மூணு பெர்சன்ட் தான், உப்பு நீர் வந்து தொண்ணூற்றி ஏழு சதவீதம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நன்னீர் மூணு பெர்சன்டில் தான் நம்ம வந்து நம்ம குடிக்கிறதுக்கெலாம் நம்ம பயன்படுத்துகிறோம். அது எங்கெங்கே கிடைக்குது அப்படின்னா நிலத்துக்கு அடியில் போர்வெல்லேருந்து எடுக்கிறது, ஆற்று தண்ணி, ஏரி தண்ணி. இந்த பனிப்பாறைகள் அப்படின்னா என்ன அப்படின்னா நம்ம மலைத்தொடர்களில் வந்து பாறை பனி வந்து உறைந்து போய் கிடக்கும். இமயமலைத்தொடர், காஷ்மீர் அந்த பகுதியிலெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மலைகள் ஃபுல்லாக ஐஸ் கட்டியாக இருக்கும். பனிப்பாறை என்பது ஆர்டிக் பகுதி, அண்டார்டிக் பகுதிகளெல்லாம் பார்த்திங்கன்னா பனிக்கட்டி வந்து பாறை போல் உறைந்து காணப்படும். இந்த பனிப்பாறைகள்லாம் இப்போ நிறைய உருகிறதுனால தான் நிலத்தடி நீர் மட்டம், அதாவது கடல் நீர் வந்து கடல் நீர் மட்டம் உயர்ந்துக்கிட்டே போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தான் புவி வெப்பமயமாதல் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஐஸ் கட்டி பாறைகளை பனிப்பாறைகள்லாம் உருகி உருகி கடலோட மட்டம் உயர்ந்துட்டு வருது. அதனால் கடற்கரை பகுதியில் உள்ள நகரங்கள்லாம் மூழ்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க அறிவியல் அறிஞர்கள், விஞ்ஞானிகள்லாம். இதுதான் பனிப்பாறைகள். அடுத்து பனி ஆறுகள். அந்த பனிப்பாறைகள் உருகி வர்றது வந்து நம்ம ஆறு எப்படி ஆற்றுல தண்ணி போகுமோ அதுபோல் இந்த பனி ஆறுங்கிறது பனிக்க அப்படியே ஐஸ் கட்டியாக இருக்குமா அந்த பனி ஆறுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் பனியாறை பற்றி உள்ளது. அடுத்து பாருங்கள், நம்ம பக்கத்தில் நம்ம புக்கு புத்தகத்தில் நூற்றி பன்னெண்டாம் பக்கம் நாம் அறிந்து கொள்வோம். சாக்கடலில் எவ்விதமான கடல்வாழ் உயிரினங்களும் வாழ்வதில்லை, ஏனெனில் அந்நீர் அதிக உப்புத்தன்மையை கொண்டிருக்கும். சாக்கடல் அப்படின்னாலே அது உப்புக்கடல் அப்படின்னு அர்த்தம். அங்கே யார் போய் குளித்தாலும் இது பண்ணாலும் அந்த தண்ணியில் மிதக்க தான் முடியுமா, ஏன்னா உப்பினோட அடர்த்தி அதிகமாக இருக்கிறதுனால நம்ம அதில் வந்து முங்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த உப்பு அதிகமாக இருக்கிறதுனால அந்த சாக்கடலில் எந்த வகையான உயிரினங்களும் என்ன செய்யாதான், வாழாது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், மெரினா கடற்கரை படம் போட்டிருக்காங்க. மெரினா கடற்கரை எங்கே இருக்குது அப்படின்னா சென்னையில் இருக்குது. இப்போ உலகின் மிக நீளமான கடற்கரை, அதில் பெரிய முதல் கடற்கரை வந்து அமெரிக்காவில் உள்ள விர்ஜீனியா அங்கே இருக்கான். அமெரிக்காவில் உள்ள விர்ஜீனியாவில் தான் உலகின் மிகப்பெரிய அதாவது நீளமான கடற்கரை, ஒரு முப்பத்தஞ்சு மைல் நீளம் நீளம் இருக்காம். ரெண்டாவது பெரிய கடற்கரை தான் வந்து மெரினா கடற்கரை, நம்ம இந்தியாவில் உள்ளது. அதுவும் சென்னையில், நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. ரெண்டாவது பெரிய நில கடற்கரை எது? மெரினா கடற்கரை, நம்ம சென்னையில் இருக்குது மெரினா பீச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இது போல் சில ரகசியமான சில நல்ல தகவல்களையெல்லாம் நான் அப்பப்போ பாடம் நடத்தும்போது முக்கியமான தகவல்களை நான் உங்களுக்கு தர்றேன். இதை நீங்கள் வந்து எப்பயும் மறக்கக்கூடாது. உலகின் மிகப்பெரிய, அதாவது நீளமான கடற்கரை வந்து அமெரிக்காவில் உள்ள விர்ஜீனியாவில் இருக்குது. அதனுடைய தூரம் வந்து முப்பத்தஞ்சு மைல் நீளம் உள்ளதுன்னு சொல்கிறாங்க. நம்ம இரண்டாவது பெரிய கடற்கரை வந்து இந்தியாவில் தமிழ்நாட்டில் உள்ள மெரினா கடற்கரை. இது எல்லாரும் மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து பாருங்கள், நம்ம புக்கில் நூற்றி பதிமூணாம் பக்கம் நீர்க்கோளத்தின் முக்கியத்துவம் அப்படின்னா என்ன? முக்கியத்துவம் அப்படின்னா அதனுடைய அவசியம். தண்ணி நீர்க்கோளங்கள்னால நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நமது அன்றாட வாழ்வில் நீரின் தேவைகளை மிகுதியாக உள்ள உள்ளது. அதாவது தண்ணி குடிக்க, குளிக்க, சமைக்க, அன்றாட தேவைகளுக்கு நீர் வந்து தேவைப்படுது. தொழிற்சாலைகளுக்கெல்லாம். விலங்குகள் மற்றும் தாவரங்கள் உயிர் வாழ நீர் தேவை. நீர் இல்லாவிடில் நீர் ஆவியாகி மேகங்களாக உருவாக முடியாது. அப்படி இல்லைன்னா மழையும் நம்மளுக்கு இருக்காது. இப்போ நீர்நிலைகளின் வகைகள், நீர்நிலைகளின் வகைகள். இப்போ ஏரி, ஏரிகள். இப்போ நம்ம நம்ம தமிழ்நாட்டில் ஏரிகள் மாவட்டம் அப்படின்னா காஞ்சிபுரத்தை தான் சொல்லுவாங்க. காஞ்சிபுரத்தில் வந்து ஏரிகள் நிறைய இருக்காம். அதுபோல் காஞ்சிபுரத்தில் கோயில்கள் நிறையா இருக்குது, ஏரிகள் நிறையா இருக்குது. அதுபோல் பட்டுக்கு பேர் போனதும் நம்ம காஞ்சிபுரம் தான். இப்போ இந்த சென்னைக்கு சென்னையில் அருகில் தான் இந்த காஞ்சிபுரம் மாவட்டம் இருக்குது. இப்போ ஏரிகள் அப்படின்னு பார்ப்போம் வாங்க. நீர்நிலைகளில் ஏரிகள். இப்போ சென்னையிலலாம் செம்பரம்பாக்கம் ஏரி, புழல் ஏரி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த காலத்தில் வெளிநாட்டுக்காரவங்க நம்ம நாட்டுக்கு வந்தப்போ இந்த ஏரி, குளம், ஓடை, இன்னும் கண்மாய் அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்போ வந்து நீர் நீரை தேக்கிறதுக்காக அந்த காலத்திலேயே அப்போயே வந்து என்ன செஞ்சுருக்காங்க, இது மாதிரி இந்த நீர்நிலைகளையெல்லாம் உருவாக்கியிருக்காங்க. இப்போ இந்த நீர்நிலைகள்லாம் இப்போதைக்கு இப்போ வந்து கொஞ்சம் பராமரிக்கப்பட்டு தூர்வாரப்பட்டு தண்ணி தேவையை தேக்கி வைக்கிறதுக்காக பராமரிக்கிறாங்க. ஆனால் அந்த நீர்நிலைகள்லாம் இப்போ வந்து குப்பை கூளங்கள் கொட்டப்பட்டு ரொம்ப மோசமான நிலைக்கு போய்கிட்டு இருக்கு. அதை வந்து நம்ம பாதுகாக்க வேண்டியது நம்முடைய முக்கியமான கடமை. இப்போ ஏரி, குளம், ஓடை இதெல்லாம் வந்து மழை பெஞ்சால் அந்த தண்ணி போகிறதுக்கு, தண்ணியை தேக்கி வைக்கிறதுக்காக அந்த காலத்திலேயே கட்டப்பட்ட நீர்நிலைகள். சரியா? அடுத்து வந்து பாருங்கள் ஆறு. ஆறு எப் எப்போ எங்கே உருவாகுதுன்னா மலைத்தொடர்களை தான் ஆறு உருவாகுது. அந்த மலையில் அந்த மழைக்காலங்களில் பனிப்பாறைகள் உருகி வருது. அப்படி தான் இந்த குற்றாலத்துலலாம் சீசன் அப்போ மட்டும்தானே தண்ணி வருது. மற்ற நாட்களில் நிறைய தண்ணி வராது. காரணம் அந்த ம சீசன் அப்போ தான் அந்த மலைத்தொடர்களில் மலைப்பகுதிகளில் அந்த மேகங்கள் உருகி அந்த மலை பனிகள்லாம் உருகி வந்து நம்மளுக்கு தண்ணி வருது. இப்போ இதெல்லாம் வந்து நீர்நிலைகள். நீர்நிலைகள் உருவாகக்கூடிய இடம்தான் வந்து ஆறு வந்து மலைத்தொடர்களில் உருவாகுது, மலைப்பகுதிகளில் உருவாகுது. அடுத்து பாருங்கள் பெருங்கடல்கள். பெருங்கடல்கள் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா மிக பரந்த பெரிய நீர்ப்பரப்பை கொண்டிருக்கும். இவை கண்டங்களை பிரிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. கடல் நீர் உப்புத்தன்மை கொண்டிருக்கும். அந்த ஐந்து பெருங்கடல்களை வந்து ஐந்து வகையாக பிரிக்கிறாங்க. அவை பசிபிக் பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல், இந்திய பெருங்கடல், தென் பெருங்கடல் மற்றும் ஆர்டிக் பெருங்கடல். இந்த இதை பெருங்கடல்களின் வகைகளெல்லாம் நீங்கள் ஆறாம் கிளாஸில் போய் ஒவ்வொரு ப கடல் பற்றியும் தனித்தனியாக விரிவாக படிப்பீங்க. இப்போ உங்களுக்கு தெரிய வேண்டியது பெருங்கடல்கள் ஐந்து அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சால் போதும். அடுத்து பாருங்கள் கடல்கள். கடல்னா சீஸ், பெருங்கடல்கள்னா oceans. இப்போ கடல்கள் பரந்த நீர்ப்பரப்பை கொண்டிருக்கும், ஆனால் அவை பெருங்கடல்களை விட சிறியது. அதன் ஒரு பகுதி நிலப்பரப்பால் சூழ்ந்திருக்கும். கடல் நீர் உப்புத்தன்மையை கொண்டிருக்கும். இதுக்கு எடுத்துக்காட்டுக்கு வந்து நம்ம இந்தியாவில் அந்த இந்திய படம் போட்டிருக்காங்க. கிழக்கு வங்காள விரிகுடா, மேற்கே அரபிக்கடல், தெற்கே வந்து என்ன இருக்குது, இந்திய பெருங்கடல், இந்திய பெருங்கடல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இதை வந்து நீங்கள் அந்த மேப்பை நல்லா பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். அடுத்து இந்த பெருங்கடல்களில் தான் உயிரினங்கள் வந்து அதிகமாக வாழுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கடலின் ஆழ பகுதிகளில் திமிங்கலம், வகை வகையான மீன்கள், சங்குகள், முத்துகள், பவளங்கள் இது எல்லாமே எங்கே தான் இருக்குது? இந்த பெருங்கடல்களில் தான் இருக்குது. அடுத்து பாருங்கள் நூற்றி பதினஞ்சாம் பக்கத்தில் இந்தியாவில் பாயும் சில நீளமான நதிகள் கங்கை, யமுனை, கோதாவரி, கிருஷ்ணா மற்றும் காவிரி அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்து ஆறுகள். ஆறுகள் என்பவை நன்னீரை கொண்ட பெரிய நீரோடைகள். பொதுவாக ஆறுகள் எங்கே தோன்றும்னு சொன்னால் மலைப்பகுதிகளில் உற்பத்தி ஆகுது. இவை பெருங்கடல்கள்லையோ கடல்களையோ போய் கலக்குது. எடுத்துக்காட்டு கங்கை ஆறு, காவிரி ஆறு. அடுத்து வேக வேகமாக போகலாம். ஏரிகள். ஒரு நீர்ப்பரப்பு அனைத்து பக்கங்களிலும் நிலத்தால் சூழப்பட்டிருந்தால் அந்த நீர்ப்பரப்பினை ஏரி என்று அழைக்கிறோம். இவை உப்பு நீர் ஏரியாகவும் நன்னீர் ஏரியாகவும் இருக்கும். நான் சொன்னேன்ல, ஏரிகள் நிறைந்த மாவட்டம் காஞ்சிபுரம் சொன்னேன்னா அதுபோல் ஒவ்வொரு ஊர்களையும் நிறைய ஏரிகள் இருக்குது. இப்போ இதில் வந்து நம்மளுக்கு புக்கில் ஆந்திர பிரதேசத்தில் உள்ள கொல்லேரி ஏரி, கொல்லேரு ஏரி, அதாவது நன்னீரா. அடுத்து ராஜஸ்தானில் உள்ள சாம்பர் ஏரி, அது வந்து உப்பு தண்ணியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, வளைகுடா. வளைகுடா, குடா அப்படின்னாலே அது வந்து கடலில் தான் குறிக்கும். இப்போ வளைகுடா அப்படின்னா வளைந்து காணப்படும் குறுகிய பகுதி, நிலத்தால் சூழப்பட்டு கடல் நீர் உட்செல்லும் குறுகிய பகுதி. நான் அதுக்கு வந்து நான் அந்த படங்களையெல்லாம் வந்து மேப்லேருந்து எடுத்து போடுறேன், நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, அதை உங்களுக்கு புரிஞ்சிடும். அதான் சூழப்பட்டு நிலத்தால் சூழப்பட்டு கடல் நீர் உட்செல்லும் குறுகிய பகுதி தான் வளைகுடா. அதை எடுத்துக்காட்டு கட்ச் வளைகுடா அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து விரிகுடா. உட்செல்லும் நிலத்தால் சூழப்பட்ட பெரிய கடல் பகுதி விரிகுடா. உதாரணம் வங்காள விரிகுடா. நம்ம நூற்றி பதினாலாம் பக்கத்தில் வங்காள விரிகுடா விரிந்து காணப்படுதா, அதனால் அது வந்து வங்கா விரிகுடா அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து உப்பங்களி. உப்பங்களி அப்படின்னா கடலிலிருந்து உப்பு நீர் தனியாக பிரிந்து ஆழம் குறைவான நிலப்பகுதியில் சேர்ந்து உருவாகும் நீர் பரப்புக்கு பேர் தான் உப்பங்களி. இது ஒடிசாவில் உள்ள சிலிக்கா ஏரி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, நீர்ச்சந்தி. நீர்ச்சந்தி, நிலச்சந்தி. நீர்ச்சந்தி, நிலச்சந்தி. இரண்டு மிகப்பெரிய நீர்ப்பரப்புகளை இணைக்கும் குறுகிய நீர்ப்பரப்பை நீர்ச்சந்தி என்கிறோம். அதாவது ரெண்டு நீர்ப்பரப்புகளையும் ஜாயின் பண்ணக்கூடிய இடத்துக்கு பேர் தான் நீர்ச்சந்தி. அது எடுத்துக்காட்டு பாக் நீர்ச்சந்தி. இது வங்காள விரிகுடாவையும் இந்திய பெருங்கடலையும் இணைக்குது. அடுத்து நீர்வீழ்ச்சி. நீர்வீழ்ச்சி நதி நீரானது உயரமான பகுதியிலிருந்து கீழே விழும் பொழுது நீர்வீழ்ச்சி உருவாகிறது. குற்றால நீர்வீழ்ச்சி. என்ன நீர்வீழ்ச்சி? குற்றால நீர்வீழ்ச்சி. நம்மளுக்கு அந்த நூற்றி பதினேழாம் பக்கம் இந்த படம் போட்டிருக்காங்க. நீங்கள் நிறைய பேர் குற்றாலத்துக்கெலாம் டூர் போயிருக்கீங்க, அதை பற்றி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. குற்றாலத்தில் ஐந்தருவி, அது மாதிரி நிறைய அருவிகள்லாம் இருக்குது. எல்லா அருவிலையும் போய் நீங்கள் குளிச்சுட்டு வந்திருக்கீங்க. அந்த அருவிகளில் குளிக்கிறது வந்து என்ன க நன்மை அப்படின்னா, அது மலை பகுதியிலேருந்து வரக்கூடிய அந்த மூலிகை தண்ணீர் அது உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது, மருத்துவ குணம் உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் அந்த நீர்வீழ்ச்சிகளையெல்லாம் குளிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க, நீர் அருவிகளில். சரியா? இதுதான் இது வரைக்கும் வந்து நம்ம பார்த்துருக்கிறது வந்து நீர்நிலைகளின் வகைகள். இதை நீங்கள் புஸ்தகத்துலேயும் நல்லா திரும்ப திரும்ப வாசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். நான் அடுத்த வீடியோ அடுத்த பகுதியை ரெண்டாவது வீடியோவை போடுறேன், அதையும் பார்த்து பயனடைங்க. ஓகே குட்டீஸ், பாய்.
இந்த மாதிரி பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான மூன்று விஷயத்தை பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிருங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருப்பீங்க.